அனைவருக்கும் வணக்கம். மாற்று அரசியல் அப்படின்னா எது அப்படின்னு சொல்லி இந்த தவெக தற்குறியாக இருக்கட்டும், இந்த டிஎம்கே ஊபிஸாக இருக்கட்டும், இந்த ஏடிஎம்கே அல்லக்கையாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் வந்து சொல்கிறது டிவிகேக்கு மாற்று நாங்கள் ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்னு சொல்லுவோம். மாற்று என்பது கட்சி மாற்று அல்ல, அடிப்படை அரசியல் உரிமை மாற்றம் அப்படின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டு நாம் தமிழர் என்ற கட்சி ஒன்று வருது. அது எந்த கட்சியிலையா நீ மாற்றா இருக்கு அப்படின்னு கேட்டால் இவங்க பாதி தற்கொலையாக சொல்லுவாங்க, மரங்களுக்கு மாநாடு, மலைகளுக்கு மாநாடு, மண்ணுக்கு மாநாடு, அந்த மாநாடு இந்த மாநாடு அப்படின்னு போறாரு அப்படின்னு. மரங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு ஓட்டு இருந்தால் கூட உங்கள் தலைவர் ஜெயிச்சிருப்பாரு அப்படின்ற நோக்கில் வந்து ஒரு சில அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இந்த மாதிரியெல்லாம் விமர்சிக்கிறாங்க. சரிங்களா? எங்கள் அண்ணன் எந்த மாதிரி கற்பிச்சிருக்காரு அப்படின்னா, அதாவது கிளை தொண்டன் முதற்கொண்டு அவங்களுக்கு உணர்வு இருக்கும். என்ன உணர்வு? இவங்கள மாதிரி ரசிகர் அப்படின்ற உணர்வு இல்லை, கொள்ளையடிக்கணும் அப்படின்ற உணர்வு இல்லை. நாம் தமிழர்கள், தமிழன் அப்படின்ற ஒரு உணர்வை எல்லா தமிழ் மக்கள் மனசுலையும் புகுத்திய ஒரே ஆள் வந்து நம்ம எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதாவது ஒரு உலக நாடுகளை எதிர்த்து போரிட்ட ஒரு தலைவர்னா எங்கள் தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களவே தீவிரவாதின்னு சொல்லி முத்திரை விட்டுச்சு இந்த அரசு. சரிங்களா? அந்த புகைப்படத்தை இந்த தமிழ்நாடு முழுவதும் ஒளிபரப்ப செய்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். சுவரொட்டி ஒட்டக்கூடாதுன்னு சொன்னா நாங்கள் ஒட்டினோம், உன்னால் முடிஞ்சதை பாடுறா அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டில் நீ மலையை வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் எங்கள் அண்ணன் ஒரு ஆளை போராடல. தமிழ்நாட்டில் உள்ள எண்ணற்ற தொண்டர்கள், நாம் தமிழ் தொண்டர்கள் எல்லா பேரும் போராடுறாங்க. கிளை செயலாளர் முதற்கொண்டு போராடுறான். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ மதுரை மாவட்டம் நல்லூர் அப்படின்ற கிராமத்தில் நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர், ஆனால் உறுப்பினரையும் தாண்டி என் என் மண் எனக்கு சொந்தம், அடுத்த தலைமுறைக்கு இந்த மண்ணை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற நோக்கில் ஒரு அன்னை வந்து செயல்பட்டு இருக்கார். மதுரை மாவட்டம் மதுரை தெற்கு நல்லூர் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர். அந்த அன்னை வந்து பாலமுருகன். அதாவது அவர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கார். ஆனால் க அவர் கேட்டால் நான் கட்சி சார்ந்தெல்லாம் அதெல்லாம் பண்ணலை, எனக்கு எங்கள் அண்ணன் சொன்னது என்னென்னா மண் வந்து அடுத்த தலைமுறைக்கு தேவை அப்படின்ற நோக்கில் நான் போராடுறேன் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இந்த உணர்வை கொண்டு போய் சேர்த்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அந்த பாலமுருகன் அண்ணன் அவர்கள் வந்து கம்மாயில் வந்து சில குண்டர்கள்னால மண் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் இதுக்கு வழக்கும் செய்ய வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து அந்த மண் அள்ளின இடத்த ஆய்வு பண்ணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து ஒரு மனுவும் கொடுத்துட்டாங்க. அதாவது கோர்ட்டு சாரி ம மனு இல்லை, கோர்ட்டு ஆர்டரும் கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த ஆர்டரை மதிக்காத இந்த தாசில்தாராக இருக்கட்டும், ஆர்ஐயாக இருக்கட்டும், எந்த கம்மாய்க்குள்ளே தண்ணி கிடக்கு, அதனால் எங்களால் அளவீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி திமுக காரங்க தான், திமுக தான் அங்கே ஊராட்சி மன்ற தலைவர் திமுக காரரு, கவுன்சிலர் திமுக கல திமுக காரரு, கவுன்சிலரும் திமுக காரரு, அது போக திருப்பரங்குன்றம் ஒன்றிய சே சேர்மனும் திமுக காரரு, எல்லாமே திமுக குண்டர்களாக இருந்துக்கிட்டு இந்த பாலமுருகன் அவர்களுக்கு எதிராக வந்து அங்கே வந்து மண் அள்ள செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து தனி ஒரு மனுஷனாக கோர்ட்டில் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்து விசாரணையில் இந்த இடத்த ஆய்வு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியும் இன்ன வரைக்கும் ஆய்வு பண்ணவே இல்லைங்க. என்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இன்று மதுரை மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் போய் அந்த அண்ணன் வந்து கே ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மனுவை படிக்கிறேன் பாருங்கள். ஐயா, நான் மேற்கண்ட முறை முகவரியில் வசித்து வருகிறேன். மதுரை மாவட்டம் மதுரை தெற்கு வட்டம் நல்லூர் கிராமத்தில் புதுக்குளம் கண்மாய் சர்வே எண் முந்நூற்றி பதினெட்டு மற்றும் புளிச்சிக்குளம் கண்மாய் சர்வே எண் முந்நூற்றி எண்பத்தி நாலில் சட்டவிரோதமாக செம்மண் அள்ளி கடத்துவதை தடுப்பதற்காக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் W dot B M D number of ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஆஃப் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தாக்கல் செய்து கடந்த இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்தாம் தேதி மனு மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதனால் இன்று வரை உரிய நடவடிக்கையும் எடுக்காத காவல்துறையினர் கடந்த ஒன்று ஏழு இருபத்தி அஞ்சாம் தேதி பெருங்குடி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் செந்தாமரை கண்ணன் அவர்கள் என் வீட்டிற்கு வந்து ரெண்டு ஏழு இருபத்தி அஞ்சு தேதி திருமங்கலம் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு அழ அழைப்பாணை அளித்தார். மேற்படி அழைப்பாணையில் விசாரணைக்கு மேற்படி அழைப்பாணை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பாணை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த அழைப்பாணையில் அந்த காவல் துணை கண்காணிப்பாளர் அவங்களோட சீலே இல்லாமல் இந்த அழைப்பாணை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேற்படி அழைப்பாணையில் எந்த விதமான அரசு உத்தரவோ அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்ட தேதியோ சிஎஸ்ஆர் நம்பரவோ நகல் எண்ணோ குறிப்பிடப்படவில்லை. சந்தேகம் கொண்டு நான் மேற்படி சார்பு ஆய்வாளர் செந்தாமரை கண்ணனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். மேற்படி போலி அழைப்பாணை மூலம் என்னை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து அடித்து கொலை செய்ய திட்டமிட்டிருப்பதாக தெரிய வந்ததால் நான் கடந்த ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட ஆட்சியர் மதுரை அவர்களிடம் உயிர் பாதுகாப்பு கேட்டு புகார் அளித்தேன். அதன் பின்பு ஊராட்சி மன்ற தலைவர் வீரணன் அடியாள் ஆன மலைச்சாமி என்பவர் என் மீது பொய்யாக சாதிய வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தார். நான் உண்மை விவரங்களை ஆதாரங்களுடன் நிரூபித்ததால் என் மீது ஏதும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. பெருங்குடி காவல்துறையினரின் தூண்டுதலின் பெயரில் கடந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு இருபத்தி அஞ்சாம் தேதி கீழடி காவல் நிலையத்தில் இருந்து அழகேசன் என்பவர் என் மீ என்பவர் எனக்கு ஃபோன் செய்து மண் அள்ளுவதை தடுத்தால் என் மீது திருட்டு கேஸ் பொய்யாக பதிவு செய்து உன்னையும் உன் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து விடுவேன் என்று மிரட்டுகிறார். ஆகவே ஐயா அவர்கள் எனக்கு என் குடும்பத்திற்கும் உயிர் பாதுகாப்பு அளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அண்ணன் அவர்கள் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இதை வந்து கலெக்டர் வந்து வந்து விசாரணைக்கு எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.